நமக. முருகாசரணம். தொட்டது எதுவும் துலங்காத நிலை, எல்லாவற்றிலும் தடை, தொழிலில் வீழ்ச்சி, கடைசி வரை வென்றுவிடுவோம் என நினைத்து பின்பு வரும் தோல்வி, மன விரக்தி, எல்லோருடனும் சண்டை சச்சரவுகள், திருமணம் நடக்காமை, குழந்தையின்மை, தீரா கடன் தொல்லை, தற்கொலை மனோபாவம், கர்ம வினை போன்ற பிரச்சனைகள் தீர ஆன்மீக பரிகாரம். சிலருக்கு தொட்டது எதுவும் துலங்காத நிலை, எல்லாவற்றிலும் தடை, தொழில் வீழ்ச்சி, கடைசி வரை வென்றுவிடுவோம் என நினைத்து பின்பு வரும் தோல்வி, இவை அனைத்தும் கர்ம வினையால் ஏற்படுகின்ற ஒன்றாகும். மேற்கொண்ட அனைத்தும் ஒவ்வொருவரின் ஜாதகப்படி அவரவருக்கு நடைபெறும் சனி மற்றும் செவ்வாய் திசைகளில் மிகுந்து காணப்படும். இதற்கு முடியும் போதெல்லாம் சிவ விஷ்ணு ஆலயங்களை கூட்டி சுத்தம் உழவாரப்பணி செய்து வருவது நல்ல ஒரு எளிமையான பரிகாரமாகும். மேற்கண்ட பிரச்சனைகள் அனைத்தும் நிரந்தரமாக தீர வேண்டுமென்றால் உங்கள் வீட்டுக்கு அருகிலுள்ள சிவன் கோவிலில் உள்ள சண்டிகேஸ்வரருக்கு தினமும் பொங்கல் நைவேத்தியம் செய்து அதை நீங்கள் உண்ணாமல் வெளியே வந்து ஏதேனும் ஒரு கழுதைக்கு கொடுக்க வேண்டும். நீங்கள் கொடுக்கும் பொங்கல் பிரசாதத்தை என்று கழுதை உண்ண மறுக்கின்றதோ அன்றுடன் உங்களது கர்மவினை தோஷம் அனைத்தும் நீங்கிவிட்டதாக நினைத்து கொள்ள வேண்டும். சரி, கழுதைக்கு ஏன் பிரசாதம் கொடுக்க வேண்டும்? பொதுவாக பசுமாடு, நாய், காகம் போன்ற பிராணிகளுக்கு தானே பிரசாதம் வழங்க சொல்வார்கள். இது வித்தியாசமாக இருக்கிறதே என தோன்றுகிறதல்லவா? சக்தி, பெருமாள், பிரம்மா, இந்திரன், தேவர்கள் என சிவபெருமானை வழிபட்டு பேறு பெற்றவர்கள் போல் பூமியில் உள்ள உயிர்களும் உய்வு பெற்றுள்ளன. அதில் கழுதையானது திருக்கவீரம் என்ற தலத்தில் உள்ள கரவீரநாதரை வழிபட்டு பேறு பெற்றுள்ளது என்பதால் தான் கழுதைக்கு பிரசாதம் கொடுக்க வேண்டும் என இருக்கிறது. சிவபெருமானை வழிபட்டு பேறு பெற்ற மற்ற உயிரினங்களும் ஊரும் கீழே தனியாக பதிவிடுகிறேன். கழுதை உங்களது பிரசாதத்தை உண்ண மறுத்து நாளுக்கு பின்பு ஒரு முறை குடந்தை திருவாரூர் மார்க்கத்தில் உள்ள கரவீரம் என்ற பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி பிரதான சாலையிலே அமைந்துள்ள திருக்கரவீரநாதர் கோயிலுக்கு சென்று அங்குள்ள சண்டிகேஸ்வரரை வழிபட்டு திரும்பினால் உங்களது வாழ்வில் மீண்டும் வசந்தம் பெருகும். கழுதைக்கு முக்தி வழங்கிய கரகவீரநாதர் சிவபெருமானின் தரிசனம் வேண்டி ஒரு கழுதை திருக்கரவீரம் என்ற தலத்தில் தவம் இருந்தது. தரிசனம் கிடைக்காத வருத்தத்தில் நாகூர் வரை நடந்து சென்று கடலில் விழ இருந்தது. அப்போது ஏதோ சப்தம் கேட்க கழுதை திரும்பி பார்த்தபோது இத்தலத்தில் இருந்தபடியே இறைவன் தரிசனம் தந்து மோட்சமளித்தார் என தலபுராணம் கூறுகிறது. எனவேதான் சிவனின் எதிரில் கொடிமரமும் நாகூர் வரை வீடுகளும் கிடையாது. முக்கியமாக மேற்கண்ட பரிகாரம் செய்யும் பொழுது அசைவ உணவு அறவே கூடாது. மேலும் சிலர் சிவன் கோவிலில் உள்ள சண்டிகேஸ்வரரை சட்டை செய்வதே இல்லை. ஏதோ பொம்மை போல் அவரிடம் சென்று கை சொடுக்குவது, கை தட்டுவது துணியில் உள்ள நூலை பிரித்து போடுவது ஏன் சிலர் மண்டையில் கொட்டக்கூட செய்கின்றனர். சில ஆலயங்களில் சண்டிகேஸ்வரர் முன் கைத்தட்டுவது ஒரு பெரிய பாவ செயல். சண்டிகேஸ்வரருக்கு காது கேட்காது என்று வேறு கூறி வருகிறோம். அப்படி இல்லை. சண்டிகேஸ்வரர் ஒரு மிக சிறந்த சிவபக்தர். அவர் எப்போதும் சிவசிந்தனையிலேயே தியானத்தில் இருப்பவர். எனவே அவருக்கு முன் சென்று கைத்தட்டுவது அவரது தியானத்தை கலைப்பது போன்றது. சண்டிகேஸ்வரர் சிவபக்தர் மட்டுமல்ல, சிவனின் சொத்துக்களை பாதுகாப்பவர். எனவே சிவ ஆலயங்களை விட்டு செல்லும் முன் சண்டிகேஸ்வரர் முன் சென்று மெதுவாக சத்தம் வராமல் இரு கைகளையும் துடைத்து சிவன் கோயில் சொத்து எதையும் நாம் எடுத்து செல்லவில்லை என்பதையும் 3 முறை வந்தேன் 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 சிவதரிசனம் கண்டேன் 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 என மனதுக்குள் கூறி சண்டிகேஸ்வரின் காயத்ரி மந்திரமான ஓம் தத்வராஸ்தாய வித்மகி சவிபக்தாய தீமகி தன்னோ சண்டேகர பிரச்சோதயாத் என்ற மந்திரத்தையும் சண்டிகேஸ்வரர் தியானம் கலையாமல் மனதுக்குள் சொல்ல வேண்டும். இதுவே முறையாகும். அவர் எப்பொழுதும் சிவதியானத்தில் உள்ளார். அவரிடம் சென்று மெதுவாக வணங்க வேண்டுமே அன்றி அவரது சிவதியானத்தை கலைக்கும் விதமாக கை சொடக்குவது, கைத்தட்டுவது, மண்டையில் கொட்டுவது, ஆடையில் உள்ள நூலை பீய்த்து போடுவது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது. மீறி செய்தால் துன்பங்கள் தான் பெருகும். மேலும் கோவில்களில் உள்ள விக்கிரகங்கள், வாகனங்கள், கொடிமரம் போன்றவற்றை தொடாமல் விக்கிரகங்களின் பாதம் பக்கத்தில் சூடமேற்றுதல் போன்ற காரியங்களையும் செய்யாமல் நன்றாக கண்குளிர தரிசனம் செய்து பிரார்த்தனை மட்டுமே செய்ய வேண்டும். மீறி விக்கிரகங்கள், வாகனங்கள், கொடிமரம் போன்றவற்றை தொட்டால் கெட்டோம். மேலும் சண்டிகேஸ்வரரை முழுமையாக சுற்றி வலம் வரக்கூடாது. சண்டிகேஸ்வரரிடம் சில சிவ தரிசனமும் சிவன் அருளும் முழுமையாக நமக்கு கிடைக்க சிவனாரிடம் பரிந்துரை செய்யுமாறு வேண்டிய பிறகே மூலஸ்தானத்தில் உள்ள சிவபெருமானை வணங்க வேண்டும். சிவபெருமானை மனதார தொழுத பின்பு பரிகாரம் சுற்றி வந்து கொடிமரம் அருகில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி மறுபடியும் சண்டிகேஸ்வரரிடம் சென்று சிவபுண்ணியம் கிடைக்க இறைவனிடம் பரிந்துரை செய்யுமாறு வேண்டிய பிறகே அம்மனை தரிசிக்க செல்ல வேண்டும். மதுரை போன்ற சிவனுக்கு வலப்புறமாக அம்பாள் உள்ள சில சிவன் கோவில்களில் மட்டுமே மேற்கொண்ட முறையில் முதலில் சண்டிகேஸ்வரரையும் பின்பு அம்பாளையும் வணங்கிவிட்டு பிறகு சிவபெருமானை மேற்கண்ட முறையில் வணங்க வேண்டும். சிவபிரானை வழிபட்டு உய்வு பெற்ற உயிர்கள். சக்தி, பெருமாள், பிரம்மா, இந்திரன், தேவர்கள் என சிவபெருமானை வழிபட்டு பேறு பெற்றதைப் போல பூமியில் உள்ள உயிர்களும் உய்வு பெற்றுள்ளன. கீழே உயிர்களின் பெயர்களும் வழிபட்ட தலங்களும். சிங்கம் திருநல்லூர், யானை திருக்குற்றாலம், மதுரை காளையர் கோயில் திருவானைக்கால் திருக்காளத்தி, காளை திருவையாறு, பசு ஆவூர் செய்யார், ஆவடுதுறை கரூர் பட்டீஸ்வரம், குதிரை சியாதமங்கை, ஆடு திருவாடானை, பன்றி சிவபுரம், கழுதை கரவீரம், குரங்கு அணில், காகம் குரங்கணில் முட்டம், முயல் திருப்பாத்திரப்புலியூர், நாரை நாரையூர் மதுரை, கருங்குருவி மதுரை வலிவலம், மயில் மயிலாடுதுறை மயிலாப்பூர், கருடன் ஜடாயு வைத்தீஸ்வரன் சிறுகுடி, நண்டு திருத்தேவன்குடி திருநீடூர், வண்டு திருசைலம் வால் கொளியப்புத்தூர், தேனீ நன்னிலம், ஆமை திருமணஞ்சேரி, எறும்பு திருவெறும்பூர், பாம்பு காளத்தி திருப்பாம்புரம், குடந்தை குடந்தை கீழ்க்கோட்டம், சிலந்தி ஆனைக்கா, எலி திருமறைக்காடு, ஈ திருச்செங்கோய்மலை. நன்றி.